வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கிற பொண்ணூரத்தினமே.
அப்படியே மச்சான் பொட்டி வண்டியும் கொண்டு வாங்க, பொண்ணு தாலியும் கொண்டு வாங்க, உங்களை நானும் கட்டிக்கிறேன் ஆசை மச்சானே, என்ன கல்யாணம் தான் கட்டிக்கோங்க நேச மச்சானே.
போடே அட்ட வேண்டாம் அரிக்க வேண்டாம் அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம், அன்பு இருந்தா போதுமடி தங்கோரத்தினமே, உனக்கு ஆண்டு விழா நான் எடுப்பேன் பொன்னூரத்தினமே.
சரிங்க மச்சான். மச்சான் ஆக்கிடுவேன் அறுக்கிடுவேன் அடுப்பு வேலையும் செய்திடுவேன், அன்பு இருக்கு போதுமுங்கோ ஆசை மச்சானே, எனக்கு ஆண்டு விழா நீங்க எடுங்க நேச மச்சானே.
அப்படியா? போடே கூட்ட வேண்டாம் புடைக்க வேண்டாம் கூட்ட முறமும் வலிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை குணவதியா வச்சுக்கவே பொன்னூரத்தினமே.
அப்படியா மச்சான்? கூட்டிடுவேன் படுத்துடுவேன் கூட மரமும் எடுத்திடுவேன், குணம் இருக்கு போதுமுங்கோ ஆசை மச்சானே, எனக்கு குண்டு மல்லி வாங்கி வாங்க நேச மச்சானே.
போடே விளக்க வேண்டாம் தொலக்க வேண்டாம் வீடு வாசல் கூட்ட வேண்டாம், விளக்கேத்தி வச்சா போது தங்கோரத்தினமே, உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொன்னூரத்தினமே.
சரிங்க மச்சான். அதே மச்சான் விளக்கிடுவேன் துளக்கிடுவேன் வீடு வாசல் கூட்டிடுவேன், விளக்கேத்தி வச்சு விடுறேன் ஆசை மச்சானே, எனக்கு வெள்ளி விழா நீங்க எடுங்க நேச மச்சானே.
ரைட்டு. போடே நீ போட்ட கோலம் எல்லாம் நீ கோலமாகி போச்சுமா, கோலம் போட்டுக்கலாம் தங்கோரத்தினமே, என்ன மனதார ஏத்துக்கடி பொன்னூரத்தினமே.
போட்டுக்கலாம் மச்சான். மச்சான் நான் போட்ட கோலம் எல்லாம் நீ கோலமாகிடுச்சு, மா கோலம் போட்டுக்கலாம் ஆசை மச்சானே, உங்களை மனதார ஏத்துக்கிட்டேன் நேச மச்சானே.
அப்படியா? போடே ஈரோட்டல மஞ்சள் வாங்கி காஞ்சியிலே பட்டெடுத்து கட்டாயமா நான் வாரன் தங்காரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கிற பொன்னூரத்தினமே.
மச்சான் மச்சான் ஈரோட்டில மஞ்சள் வாங்கி காஞ்சியில பட்டு எடுத்து கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, நானும் கலங்காம காத்திருப்பேன் நேச மச்சானே.
போடே கார்த்திகை மாதமடி கல்யாண சீசனடி கட்டாயம் நான் வாரன் தங்கோரத்தினமே, கண்ணே கலங்காம காத்திரடி பொன்னூரத்தினமே.
வாங்க மச்சான். மச்சான் கார்த்திகை மாதமுங்கோ கல்யாண சீசனுங்கோ கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, என்ன கல்யாணம் தான் கட்டிக்கோங்க நேச மச்சானே.
கண்டிப்பா. போடே 60 ஏக்கரா தோப்பு இருக்கு, அடிக்காரும் வாங்கியாச்சு, அன்பிருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்வே பொன்னூரத்தினமே.
அதெல்லாம் வேணாங்க மச்சான். அப்படியே மச்சான் 60 ஏக்கரை தோப்பு வேண்டாம், ஆடிக்காரு தானும் வேண்டாம், அன்பு இருந்தா போதுமுங்கோ ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேன் நேச மச்சானே.
அப்படியா? போடே, 30 ஏக்கரா பூமி இருக்கு, பெரிய வீடு தான் இருக்கு, எங்க ஊர்ல வந்து வாரடி தங்கோரத்தினமே, நீயும் ஏத்துக்கிட்டா போதுமடி வனோரத்தினமே.
மச்சான், 30 ஏக்கர பூமி வேண்டாம், பெரிய வீடு தானும் வேண்டாம், விவசாயம் செஞ்சா போதும் ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேன் நேச மச்சானே.
போடே, கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு இடுப்புல ஏ சொருகிற ஏ தங்கோரத்தினமே, அது கொசுவம் இல்ல என் மனசே வனோரத்தினமே.
மச்சான், கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு இடுப்புலதான் சொருகிறனே ஆசை மச்சானே, அது கொசுவம் இல்ல உங்க மனசு நேச மச்சானே.
ஜெயா, கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு கல்யாணத்துக்கு வந்தா பெண்ணே தங்கோரத்தினமே, நீயும் கற்பாயிருந்தா போதுமடி பொன்னோரத்தினமே.
மச்சான், கோயம்புத்தூர் சிங்கமுங்கோ, தங்கமுங்கோ, பண்பாட்டை காக்க வந்த ஆசை மச்சானே, உங்களை பாங்காக பார்த்துக்குவேன் நேச மச்சானே.
ஓய்! ஓய், மொச்ச கொட்ட பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, சீமையிலே பேரழகி தங்கோரத்தினமே, நீ